சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து ரூபாய் நாட்டப்பட்டு இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களால் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது ஹாக்கி மைதானம். இந்த ஹாக்கி மைதானத்தின் பணிகளை விரைவாக முடித்ததற்காக J S Associates Development India Private Limited M D அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தொடர்ந்து எழுபத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு கார்த்திக் செல்வராஜ் அவர்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தமிழ்நாட்டு இளைஞர்களையும் விளையாட்டு வீரர்களையும் வெற்றி பெற வைப்பதற்காக தொடர் ஓட்டத்தை அளித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.